மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான். அந்த கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது. இது வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான். இதை தவிர வேற எதையும் கையில எடுக்காதீங்க, அதுல வெல்ல முடியாது. ஏன்னா பெரும்பான்மை தோக்கடிச்சிடும் உங்களை.
வெளியிட்டு அதுக்கு அப்புறமும் முற்றுகையிடும். என்ன அர்த்தம்னா, எந்த இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளும் பாரதிய ஜனதா கட்சி களத்தில் இறங்கிய பிறகு இந்து கோயிலுக்குள்ள நீங்க செல்ல முடியாது என்கின்ற அளவுக்கு ஆர்ப்பாட்டம் இருக்கும். நேரம் வந்துருச்சுங்க, பேசி தீர்க்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவார்கள் என்கின்ற நேரம் வந்து விட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பித்த பஞ்சாயத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முடிச்சே தீரணும். நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பித்த பஞ்சாயத்து. என் கையில ஒரு லெட்டர் இருக்கு. இந்த லெட்டர் வந்து இந்தியாவினுடைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் காமராஜர் ஐயாக்கு நவம்பர் அஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இந்த லெட்டர் எழுதுறார். நேரு ஐயா எழுதுறார், my dear Kamaraj எழுதுறார். அதுக்கப்புறம் ஆங்கிலத்தில் இருக்கு, நான் தமிழ்ல மொழிபெயர்த்து சொல்றேன். இந்த ஆன்டி பிராமின், பிராமணர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒருத்தன் பிராமணரை வெட்டுவேன், தலையை வெட்டுவேன் பேசிக் கொண்டிருக்கின்றார் ஈ வி ராமசாமி நாயக்கர். அவர் யாருன்னு எனக்கு தெரியல. அவரை தயவு செஞ்சு ஒரு மென்டல் அலுவலகத்துல அவரை நீங்க அட்மிட் பண்ண வேண்டும் என்று எழுதப்பட்ட கடிதம் இது. இந்தியாவினுடைய பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு. ஏன்னா அதை நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், என் மேல கேஸ் போடுவாங்க, அதனாலதான் லெட்டரோட வந்திருக்கிறேன். எப்ப எழுதுனாங்க, அது காமராஜர் ஐயா ரிசீவ் பண்ண தேதி. இந்தியாவினுடைய பிரதமர் நேரு அவர்கள் காமராஜர் ஐயாவுக்கு எழுதிய கடிதம், let him be put in a lunatic asylum and his perverted mind be treated there அப்படின்னு. லுனாட்டிக் அசல்யம் என்றால் மனநோயாளிகள் மருத்துவமனை. அதுல தயவு செஞ்சு அட்மிட் பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இந்த மாதிரி இதெல்லாம் மறைச்சாச்சு, இதெல்லாம் நமக்கு தெரியாது. நீங்க நினைச்சீங்க, ஓ தமிழ்னா யாருமே இந்தியால பேசுறேன்னு பேசுனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்ச பஞ்சாயத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நாம் முடித்து விட்டு சனாதன தர்மத்திலே ஏற்றத்தாழ்வு இல்லை, அனைத்து ஜாதியும் சமம்தான், அனைத்து மதத்தையும் அரவணைக்கக்கூடியது சனாதன தர்மம், இந்து மதம் என்பதை உரக்க சொல்ல வேண்டிய நேரம் நமக்கு வந்துவிட்டது. சகோதர சகோதரிகளே, என்னை நோட்